Praise the Lord. சந்தோஷத்தின் வார்த்தைகளை, வெற்றியின் வார்த்தைகளை, ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை, அபிஷேகத்தின் வார்த்தைகளை நாம் பேச கற்றுக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்திலே மிகப்பெரிய ஆபத்து என்று சொல்லப்போனால், எனக்கு இது சரிப்பட்டு வராது, என் குடும்பத்துக்கு இது சரிப்பட்டு வராது, என்னுடைய குடும்ப பின்னணி சூழ்நிலைக்கு சரிப்பட்டு வராது, இத்தனை வருஷம் குழந்தை பிறக்கவில்லை, இனி பிறக்காது, இவ்வளவு கடனிலே மூழ்கி இருக்கிறேன், இனி கடன் சரியாகாது, அப்படி பல விதமான குழப்பங்கள். 20 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு, 25 வருஷம் ஆச்சு திருமணமாகி, ஒரு சந்தோஷ வாழ்க்கை இல்லை, இனி சந்தோஷம் வராது, இப்படி குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அழைப்பது நிறைவுகளை பேசுங்கள் என்று சொல்கிறார். திருப்பாடல் 23:3 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். ஆம் அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையை அடை காக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் எந்த குறைவின் சூழ்நிலை இருந்தாலும் அதை எடுத்து வைத்து அந்த சூழ்நிலையிலே இயேசு எனக்கு புத்துயிர் அளிப்பார். எனக்காய் அடிக்கப்பட்டவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். என் கணவனுக்கு புத்துயிர் அளிப்பார். என் மனைவிக்கு புத்துயிர் அளிப்பார். என் கடன் தீர்வதற்கு ஒரு புத்துயிர், புது வழி பிறக்கும். அடைக்கப்பட்ட கருவறைக்கு ஒரு புத்துயிர் பிறக்கும். அடைக்கப்பட்ட அந்த மாங்கல்ய வாழ்க்கைக்கு, திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடிய ஒரு அடைப்புக்கு புத்துயிர் கிடைக்கும். அரசாங்க வேலை அல்லது மேல் படிப்பு திறக்காத வாசல்கள் எனக்காக புத்துயிர் திறக்கப்படும். நம்பிக்கையின் வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். கண்முன்னே காணுங்கள். புத்துயிர் கிடைத்து விட்டதை பாருங்கள். விசுவாச கண்களோடு நீங்கள் பாருங்கள். உயிர் கிடைத்து விட்டதை, மகிழ்ச்சி கிடைத்து விட்டதை, கடன் தீர்ந்து விட்டதை, அரசாங்க வேலை கிடைத்து விட்டதை, புதிய வீடு கிடைத்து விட்டதை, குழந்தை உருவாகி பிறந்து விட்டதை, திருமணமானதை கண்களிலே பாருங்கள். புத்துயிர் கிடைக்கும். உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு ஆண்டவர் புத்துயிர் அளிக்கிறார். சொல்லுங்க, இயேசு என்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளுக்கும் புத்துயிர் அளிக்கிறார் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு பாருங்கள், அது நிறைவேறும். வாழ்த்துக்கள்.